என்னமோ சைனால இப்ப என்னமோ கண்காட்சி நடந்துட்டு இருக்கு. என்ன கண்காட்சி இது?
என்னது கண்காட்சியா?
ம்.
என்ன கண்காட்சி?
இல்ல நிறைய இந்த பாத்தீங்கன்னா ராக்கெட்டு, ஜெட்டு, இந்த புல்லட்டு இதெல்லாம்.
ஏய், அதெல்லாம் உங்க ஊர்ல கண்காட்சியா?
அப்ப
அதாவது அது வந்து ஒரு கொண்டாட்ட நிகழ்வு. அது என்ன கொண்டாட்ட நிகழ்வு அப்படின்னா, 1945ல இரண்டாம் உலகப் போர் நடந்தது இல்லையா?
ஆமா.
அதுல வந்து ஜப்பானை வீழ்த்தி அதற்காக கொண்டாடுறது 80வது வருஷத்தை கொண்டாடுறாங்க.
அப்படி
நீ என்ன அங்க பொருட்காட்சி, சைனா பொருட்காட்சி போட்டிருக்காங்கன்னு நினைச்சியா?
நான் அப்படிதான் நினைச்சேன்.
அப்படி கிடையாது. அது இத்தனை வருஷமா கொண்டாடி இருக்கிறாங்க. இந்த வருஷம் வந்து ரொம்ப பிரபலியமா கொண்டாடுறாங்க. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. என்ன ரீசன் பாத்தீங்கன்னா, இப்போ சிகாகோ சாரி ஷாங்காய் மாநாடு முடிஞ்சது. ஷாங்காய் மாநாடுல வந்து இப்ப ஏகப்பட்ட தலைவர்கள் போனாங்க, பேசினாங்க, அவங்களோட பார்டர் இதை பத்தி எல்லாம் பேசிட்டு முடிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்ப நம்ம தலைவர் மோடி ஐயா கூட அங்க இருந்து பேசிட்டு இப்போ ஊருக்கு வந்துட்டாரு. இப்போ இன்னைக்கு அவங்க அதை கொண்டாடுறாங்க. கொண்டாட போகும்போது அந்த இதுல நிகழ்வுகள் யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு 26 நாட்டோட அதிபர்கள், அந்த நாட்டோட பிரதிநிதிகள் எல்லாமே கலந்துக்கிறாங்க. இதுல குறிப்பா முக்கியமானவங்கள்னு பார்க்க போகும்போது நம்ம ரஷ்யாவோட ஐயா புட்டின் கலந்துருக்காரு.
ரஷ்யா
அப்புறம் சவுத் கொரியாவோட
கிம் ஜொங்குன்னு ஏதோ பேரு வரும்.
கிம் ஜாங் உன் அவர் கலந்துருக்காரு. இந்த அது சைனா. இந்த மூணு பேரும் தான் வந்து அந்த நிகழ்வுல வந்து ரொம்ப முக்கியமா பேசப்படக்கூடிய இதா நிகழ்வா இருக்கு. என்ன ரீசன் பாத்தீங்கன்னா, இது அமெரிக்காவுக்கு எதிரான நாடுகள்.
ஓ,
இப்ப இங்க இருக்கிறது எல்லாமே முக்கால்வாசி அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாட்கள். அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஆல்ரெடி பனிப்போர் நடந்துட்டு இருக்கு. சவுத் கொரியா சொல்லவே வேணாம், வேற மாதிரி. இப்போ சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து எப்பவுமே ஆகாது. ஸோ அதனால வந்து இந்த நாடுகள்லாம் ஒண்ணு சேர்ந்து அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுக்கிறாங்களா அப்படின்றது என்னன்னு தெரியல. ஆனா ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, நாங்கள் இதை கண்டெல்லாம் பயப்பட போறது கிடையாது. இத அதாவது அதான் வந்து அதாவது இவருக்கு சைனா அதிபர்கிட்ட ட்ரம்ப் சொல்ற மாதிரி புட்டினுக்கும் கிம் ஜாங் உனுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க அப்படின்னு சொன்ன மாதிரி, அதாவது இப்போ ஜாடை மேடையா பேசுவோம்ல, அந்த மாதிரி பேசுற மாதிரி ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காப்புல.
வாழ்த்துக்கள் ஏதோ சொல்லிருந்தாரு ரஷ்யா அதிபருக்கு.
இதுக்கெல்லாம் புட்டின் அசர்ற ஆளே கிடையாது. ஆனா இருந்தாலும் இது வந்து உலகத்தை ஒரு பெரிய அச்சுறுத்தல் தான். ஏன்னா அமெரிக்க அதிபர் ஒரு எப்படி வடிகட்டுன இதுன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்ப ரீசெண்டா எல்லாரும் பார்த்துருப்போம். இன்னும் 2 வருஷம் இருக்கு அவருக்கு. அதுக்குள்ள என்ன பண்ணுவாப்புல ஏது பண்ணுவாப்புலன்னு யாருக்குமே எதுவுமே தெரியாது. இந்த விசாட்டுக்கு ஏதாவது அவசரம் கொடுக்க மாதிரி கொண்டு போய் எதையாவது ஒண்ணு போட்டு விட்டு வந்துட்டாப்புலன்னு வைங்க, இந்த நாடுகள் பூரா ஒண்ணு சேர்ந்துச்சு. அதாவது ராணுவ வலிமையில வந்து அமெரிக்கா முதலிடத்துல இருந்தாலும் அடுத்து வர்ற 2, 3 வர்றது வந்து சைனா, ரஷ்யா, அப்புறம் இந்தியா எல்லாமே இருக்கு. இது எல்லாம் இந்த நாடுகள் எல்லாமே அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கு. சோ அப்படிங்க போகும்போது அந்த விசாட்டுக்கு எதையாவது பட்டன் அமைக்கி விட்டு குண்டை போட்டு விட்டாப்புலன்னு ஏதாவது ஒரு நாட்டுல இந்த நாடுகள் பூரா ஒண்ணு சேர்ந்துச்சு அப்படின்னா பாவம் அப்பாவி மக்கள் தான் கொல்லப்படுவாங்க. இப்போ சைனாவுல நடந்த அந்த நீ சொன்ன பொருட்காட்சி, அந்த பொருட்காட்சியில என்னென்ன வச்சிருக்காங்க தெரியுங்களா?
ம் ம். ஆமா, ஏதோ செட்டு ராக்கெட்லாம் இருந்துச்சு.
ரோபோட் ஓனாய் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய ஆயுதத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க.
ஓ.
அது எந்த மாதிரி செயல்படும்லாம் யாருக்கும் தெரியாது.
ம்.
கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் நிறைய நிறைய ஷோ பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பூமிக்கு அடியில் பறக்கக்கூடிய ட்ரோன்.
ம்.
நீ பூமிக்கு மேல பறந்து பார்த்துருப்போம் எல்லாமே, பூமிக்கு அடியில் பறக்கக்கூடிய ட்ரோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரோன் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சைனா வந்து எப்பவுமே ரொம்ப அட்வான்டேஜா போறக்கூடிய ஒரு நாடு. அதனால வந்து இது ட்ரம்ப்புக்கு எச்சரிக்கையா இல்ல மூன்றாம் உலக போருக்கு வழிவகுக்குமா அப்படின்றதெல்லாம் யாருக்கும் என்னன்னு தெரியாது. இதுல நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாங்கள் எப்பொழுதும் நடுநிலையாகவே இருப்போம் அப்படின்னு சொல்லி நம்மளால எப்பவுமே வெள்ளக்கொடி தான், வெள்ளக்கொடி ராஜா.
யாரு பிரதமர் மோடி அவர்களா?
இந்தியா பிரதமர் மோடின்னு சொல்லல, இந்தியா இது வரைக்கும் எந்த நாட்டோட சேர்ந்து இந்தியா சண்டை போட்டிருக்காங்க? யாருக்கிட்டையும் சண்டை போட்டுருக்கிறது இல்லையே. நம்மள்ட்ட சண்டைக்கு வந்தவங்கள்ட்ட வேணா சண்டை போட்டிருப்பாங்க. மித்தபடி வந்து இப்போ இரண்டாம் உலக போர்னா 2-3 பிரிவா பிரிஞ்சாங்க. அதாவது சோவியத் யூனியன் தனியாகவும், இப்போ அமெரிக்கா, யூகே, அமெரிக்காவோட நட்பு நாடுகள்னு ஒரு குறிப்பிட்ட நாடுகள் இருக்கும், சோவியத் யூனியனோட நட்பு நாடுகள் இருந்ததுல அந்த மாதிரி பிரிகிறாங்கல்ல, நம்மளால பிரிய மாட்டாங்க. நாங்கள் எப்பவுமே அகிம்சை வழியாகவே செல்வோம், அதனால வந்து நாங்க அமைதிக்கு தான் நாங்க விரும்புவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இருந்தாலும் இப்போ இந்த 50% டேரிஃப் போட்டதுனால அமெரிக்கா மேல ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருக்கும். ஆனா அதுக்கு ட்ரம்ப் ஒரு ஆள் தான் காரணம். ஆனா அதே கட்சியில இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாருமே வந்து ட்ரம்ப் மேல ரொம்ப காட்டமா சொல்றாங்க, நீங்க சைனாவை சப்போர்ட் பண்றதுக்கு இந்தியாவோட நட்பை நீங்க இழந்தீங்க அப்படின்னா இது பாதிப்பு இந்தியாவுக்கு இல்ல நம்மளுக்கு தான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அமெரிக்காக்குள்ளேயே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிகழ்வு, அதாவது இப்போ நம்ம 80வது கொண்டாட்டம் இருக்கு இல்லையா, ஜப்பானை வீழ்த்தியது சைனா கொண்டாடியது இல்லையா, அதுல ஏகப்பட்ட ஆயுதங்கள், எந்த டைமிங்லயும் அந்த ஆயுதங்களை வந்து இது இவ்வளவு பப்ளிஷ் பண்ணதில்லை சைனா. அதனால இந்த தடவை அதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்க போகும்போது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. நம்ம கிம் ஜாங் உன் வேற வந்திருக்காப்ல, கிட்டத்தட்ட ட்ரெயின்லயே வந்திருக்காரு.
ஓ.
அவர் ஒன்லி ட்ரெயின்ல மட்டும்தான் பயணிப்பார், பிளைட்ல எல்லாம் போக மாட்டார்.
ஆமா.
அவருக்குன்னு தனியா ஒரு ட்ரெயின் இருக்கு, ஒரு பச்சை கலர் ட்ரெயின்.
ஏன் ட்ரெயின் வெடிச்சிடும் பயமா?
ட்ரெயின் வெடிச்சிரும்னு எவருக்கும் எப்படி பயமா இருக்கும்?
பிளைட் வெடிச்சிடும் பயமா?
அப்படிலாம் கிடையாது. பிளைட்ல போனதில்லை இது வரைக்கும் அவரு. உலகத்துல இருக்க எந்த நாடுகளுக்கு போனாலும் அவரு ட்ரெயின்ல தான் பயணிச்சிருக்காரு. எனக்கு அதுலதான் ஒரு டவுட், இங்கிருந்து அவரு அமெரிக்காவுல கூப்பிடுறாங்க அப்படின்னா எப்படி போவாப்ல, ட்ரெயின் கடலுக்குள்ளே போகுமான்னு தெரியல. சோ அதனால வந்து இந்த அமெரிக்காவுக்கு எதிராக உலக நாடுகள் ஒன்று கூடுதா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. இதெல்லாம் வந்து காலம் தான் பதில் சொல்லும். சைனாவும் அவ்வளவு சீக்கிரத்துல சண்டைக்கு போக மாட்டாங்க. இப்போ ஒரு நாடு இன்னொரு நாட்டோட சண்டை போடுது அப்படின்னா தன் நாட்டோட பொருளாதாரம் ரொம்ப பாதிக்கும், மக்கள் தொகை அதிகமான நாடு வேற. ஸோ இப்போ ஒரு நாட்டோட இப்போ நம்மளே இருக்கோம், இப்போ பாகிஸ்தான் கூட ஒரு 4 நாள் சண்டை போட்டோம் இல்லையா, அந்த 4 நாளுக்கு உண்டான செலவுகள் கணக்கு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவோ எவ்வளவோ கோடியா இருக்கும். ஸோ இதனால வந்து அந்த நாட்டோட பொருளாதாரம் பாதிக்கும். அதனால மேக்சிமம் சண்டையை தவிர்ப்பாங்க. இது என்ன ஒரு ரீசனுக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கு பயமுறுத்தணும், அமெரிக்காவுக்கு நாங்கள் யாருன்னு காமிக்கணும். ரெண்டாவது நேட்டோன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு வந்து அந்த அமைப்போட மெயினே வந்து அமெரிக்கா தான். அந்த நேட்டோ அமைப்புல வந்து யூரோப்ல இருக்க சில நாடுகள் எல்லாமே இருக்கு. அந்த நாடுகளோட படை வந்து உலகத்துல எல்லா இடத்துலயுமே இருக்கு. இப்போ நம்மளுக்கு நம்ம அதுல கிடையாது. இப்போ நம்மளுக்கு ஆப்போசிட்டா பாகிஸ்தான் இருக்கு அப்படின்னா அந்த நேட்டோவோட படைகள் வந்து பாகிஸ்தான் இடம் கொடுத்து அங்க வந்து ஸ்டாண்டர்டா உட்காந்துட்டாங்க அப்படின்னா நம்ம கூட என்னைக்கு வேணாலும் போரிடலாம். நம்ம அமெரிக்காவுக்கு ஆப்போசிட்டாவோ அந்த நேட்டோ நாடுகள்ல இருக்கு இல்லையா, அந்த நேட்டோ நாடுகளுக்கு எதிராக நம்ம ஏதாவது போர் செஞ்சோம் அப்படின்னா அந்த நேட்டோ படைகள் எல்லாமே வரும். ஸோ அதுதான் இப்ப ரஷ்யா பயப்படுது. சோவியத் யூனியன் இப்ப உக்ரைன் ரஷ்யாவுக்கு போருக்கு காரணமே அதுதான். உக்ரைன் வந்து நேட்டோல சேர்றேன்றான், நீ சேரக்கூடாதுன்னு ரஷ்யா சொல்லுது. யூரோப் யூனியனும் சொல்லிருச்சு சேர முடியாதுன்னு. நேட்டோவும் இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் சொன்னாங்க உக்ரைன் வந்து நேட்டோல சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனா நாங்க சேர போறோம்னு சொன்னதுனாலதான் போரே வந்தது. அப்படி அவ்வாறு வந்து உக்ரைன் வந்து நேட்டோல சேர்ந்திருந்தா உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு பார்டர், ஒரு லைன் தான் டிஃபரன்ஸ். ரஷ்யாவோட பார்டர்ல தான் இருக்கு உக்ரைன். ஆக்சுவலா வந்து உக்ரைன் எல்லாமே சோவியத் யூனியனா இருக்க போகும்போது எல்லாம் ஒரே நாடுகள், அதுக்கப்புறம் பிரிஞ்சதுதான் உக்ரைன். அந்த உக்ரைன்ல நேட்டோ படையை உட்கார்ந்தா ரஷ்யாவை டைரக்டா அட்டாக் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும் நேட்டோவுக்கு. இதே புட்டினுக்கும் தோணும், அவங்க கொண்டாந்து இங்க வச்சோம் அப்படின்னா நம்மளை எப்ப இருந்தாலும் அடிப்பாங்க. ஸோ அதனால அதை விடக்கூடாது அப்படின்றதுனாலதான் வந்து உக்ரைனோட போர் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், மூன்றாம் உலக போர் வந்துச்சு அப்படின்னா யார் யாருக்கு யார் யாரு எந்தெந்த நாட்டோட சேர்ந்து சண்டை போடுவாங்க அப்படின்றது.